உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே அன்றாடம் எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சீமை சுண்ணாம்பு என்று நமக்கு கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதை வாங்கி காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு அதனோடு மிளகு சம அளவு, மிர்ஸ்டிகா ஃப்ராக்ரன்ஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற சாதிக்காய், மிளகு, சுண்ணாம்பு இந்த மூன்றையும் சம அளவு பொடித்து வைத்துக்கொண்டு வெறுகடி அளவு காலையிலே மோரோடு அதை நாம் பருகுகின்ற நிலையிலே வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக அது விளங்குகிறது. தொண்டை புண்ணை சரி செய்யக்கூடிய ஒன்றாக இந்த சுண்ணாம்பு, மிளகு, சாதிக்காய் விளங்குகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது என்பதும் உண்மை. அன்பான நேயர்களே, பஞ்ச நிம்பாதி என்று ஆயுர்வேதத்திலே ஒரு மருத்துவத்தை சொல்லுவார்கள். நிம்பா என்று சொன்னால் வேம்பு என்று பொருள் பெறும். அதிலே 5 வேம்பை ஒன்றாக சேர்த்து மருந்தாக நாம் பயன்படுத்துவது. மலை வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, வேம்பு, சிவனார் வேம்பு என்று 5 வேப்பையும் ஒன்றாக சேர்த்து சம அளவு எடுத்து வெறுகடி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் பருகுகின்ற நிலையிலே இது வயிற்று கோளாறுகளை வேறறுப்பது மட்டும் அல்லாமல் வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த குலான் என்று சொல்லக்கூடிய மலக்குடலிலே இருக்கின்ற புண்களை ஆற்றக்கூடிய தன்மை உடையதாக இந்த பஞ்ச நிம்பாதி சூரணம் என்கின்ற 5 வேம்புகளின் சூரணம் நமக்கு அருமையான மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, வயிறு என்பது மிக முக்கியமான உறுப்பாக உடலிலே இருக்கின்றது. இந்த வயிறு கெடும்போதெல்லாம் பல்வேறு நோய்களுக்கு நாம் ஆளாகின்றோம். வயிற்றியரை தேடி போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக வயிற்றிலே வாயு சேருவது, புண் ஆவது, வலி ஏற்படுவது, பசியின்மை, இப்படிப்பட்ட நோய்கள்தான் நம்மை பாதிக்கின்ற நோய்களாக விளங்குகின்றன. அந்த நோய்களுக்கு இந்த ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். அதற்கு சிசல்பீனியா பண்டுகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஃபீவர் நட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, கச்சக்காய என்று தெலுங்கு பாஷையிலேயும் வஜ்ரபீஜம் குபேராட்சி என்றெல்லாம் வடமொழியிலேயும் இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது முறை வெப்பு அகற்றி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஃபெப்ரிஃபியூஜ் என்று சொல்லுகின்ற பொழுது விட்டு விட்டு வரக்கூடிய காய்ச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த கழற்சிக்காய் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் எங்கு வீக்கம் இருந்தாலும் அதை கரைக்க வல்ல தன்மையுடையதாக விளங்குகிறது. மேலும் உள் உறுப்புகளை தூண்டுவிக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த கழற்சிக்காய் விளங்குகிறது. இதனோடு அக்கோரஸ் கேலமஸ் என்று சொல்லக்கூடிய வசம்பு ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்பது மட்டுமல்லாமல் ஒரு நெர்வைன் டானிக் என்கின்ற வகையிலேயும் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலேயும் இது அகற்றுவாய்வு அகற்றியாக நமக்கு செயல்படுகிறது. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு உடலிலே இருக்கின்ற அத்துணை உறுப்புகளுக்கும் ஒரு நல்மருந்தாகி பயன் தருகிறது. அதனால்தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்று சொல்லுவார்கள். இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும் நமக்கு இது பயன் தருகிறது. இதனோடு அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய பூண்டு ஒரு அற்புதமான புழுக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, நச்சு அகற்றி என்கின்ற மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று நமக்கு நல்ல குணத்தையும் நலத்தையும் தருவதாக விளங்குகிறது. இதை கொண்டு ஒரு அற்புதமான மருத்துவத்தை எப்படி செய்து பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கழற்சிக்காய் மற்றும் முருங்கைப்பட்டையை பயன்படுத்தி குடல்வாதம், சூளை, குன்மம்னு சொல்லக்கூடிய வயிற்றில் உள்ள புண்கள், வயிற்றில் ஏற்படக்கூடிய தொற்று இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கழற்சி பொடி, முருங்கை பட்டை, சுக்கு பொடி, வசம்பு பொடி, பொடியாக நறுக்கிய வெள்ளை பூண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம கழற்சிக்காய் பொடி, கழற்சிக்காய் நம்ம பொடி தயார் பண்றதுக்கு இந்த கழற்சி கொட்டைகளை நல்லா வெயில்ல காய வச்சு இடிச்சு ஓடு தனியா எடுத்தோம்னா உள்ள இந்த மாதிரி பருப்பு வரும். இந்த பருப்பை நம்ம மறுபடியும் காய வச்சு இடிச்சு சலிச்சு எடுத்தோம்னா கழற்சி பொடி வந்துடும். இந்த கழற்சி பொடி நம்ம ஒரு கால் தேக்கரண்டியிலிருந்து அரை தேக்கரண்டி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் சுக்கு பொடி, சுக்கு ஒரு 2 சிட்டிகை அளவு சேர்த்துக்கலாம். வசம்பும் ஒரு 2 சிட்டிகை அளவு, பூண்டு 2 பல் பூண்டு பொடியை நறுக்கிட்டு நம்ம அதை சேர்த்துடலாம். இதோட குடல் வாதம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி ஏற்படும். அவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும், வயிறு உப்புசம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தொடர்ந்து கழற்சிக்காய் சூர்ணத்தோட இதோட நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்க கொஞ்சம் முருங்கைப்பட்டையும் சேர்த்துடலாம். முருங்கைப்பட்டை நம்ம இப்படி உடைச்சாலே ஈஸியாக உடையும். அது லேசாக நசுக்கிட்டு கூட நம்ம சேர்க்கலாம். முருங்கைப்பட்டைக்கும் வாதத்தை போக்கக்கூடிய தன்மையும் புண்களை ஆற்றக்கூடிய தன்மையும் இருக்கிறதுனால நம்ம முருங்கைப்பட்டை சேர்க்கிறோம். குடல் வாதம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும், அவர்களுக்கு வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க இந்த மருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்க, அல்சர் அப்படின்னும் போது நம்ம வயிற்று பகுதி, டியோடினம் மற்றும் பெருங்குடல்லையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அல்சர் எங்க இருந்தாலும் நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கலாம். குறிப்பா அல்சர்ல ஏற்படக்கூடிய தொற்றுகளை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் அல்சர் புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். அதோட கூட பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இடுப்பு வலி மற்றும் கை கால் உளைச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கிறதுனால மாதவிடாய் காலத்துல பெண்கள் இதை எடுத்துக்கலாம். ஹெவி ப்ளீடிங் இருக்கும் பொழுது இந்த மருந்து எடுக்கிறது தவிர்க்கணும். இந்த குடிநீர் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். கழற்சி பொடி, முருங்கை பட்டை, சுக்கு பொடி, வசம்பு பொடி, பூண்டு சேர்ந்த இந்த மருந்து 60 ml அளவுக்கு உணவுக்கு பின் காலை மாலைன்னு இரு வேளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் வயிற்றில் உள்ள தொற்றுகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் குடல்வாதத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கழற்சி காயோடு சுக்கு, வசம்பு, பூண்டு, அதனோடு முருங்கையினுடைய பட்டை இவற்றை சேர்த்து ஒரு பானமாக இங்கே வைத்திருக்கின்றோம். இதை இரு வேளை அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது விட்டு விட்டு வருகின்ற காய்ச்சல், முறை காய்ச்சல், வெப்பு அகற்றி என்கின்ற வகையிலே ஃபெப்ரிஃபியூஜ் என்கின்ற நிலையிலே இது காய்ச்சலை நிறுத்துகின்ற வன்மையுடையதாக திகழ்கிறது. வாதம் என்று சொல்லுகின்ற பொழுது குடல் வாதம், வயிற்றை பற்றிய காற்று இவற்றை விலக்கக்கூடிய ஒன்றாக நரித்தலை வாதம் என்று சொல்லுவார்கள். த கவுட் என்று சொல்லுகின்ற பொழுது மூட்டுகளிலே வலி ஏற்படுவது. அதோடு கூட வாத ஜுரம் என்று சொல்லுகின்ற ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்கின்ற காய்ச்சலை போக்கி வலியை இது போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஹைட்ரோசெலி என்று சொல்லுகின்ற விரைவாதம், இந்த விரைவாதத்தை வற்றச் செய்யும் தன்மை உடையதாக இந்த மருந்து நமக்கு பயன் தருகிறது. சூளை என்று சொல்லுகின்ற வகையிலே கடுமையாக சூலத்தால் குத்துவது போன்ற வலியை இது நிவாரணம் செய்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. அதோடு கூட குன்மம் என்று சொல்லுகின்ற வகையிலே அல்சர் என்கின்ற நிலையை போக்கி ஆரோக்கியத்தை இது வயிற்றுக்கும் தருகிறது. த கிளாண்டுலார் இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லுகின்ற வகையிலே உடலிலே இருக்கின்ற சுரப்பிகள் அத்துணையினுடைய வீக்கத்தையும் வற்றச் செய்து நமக்கு ஆரோக்கியத்தை தருகிறது என்பது நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, கழற்சிக்காய், சுக்கு, வசம்பு, பூண்டு, அதனோடு முருங்கை பட்டை எப்படி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.